Hi friends, welcome to Suvai Factory channel. இன்றைக்கி வந்து ஒரு மொறுமொறுப்பான முறுக்கு செய்ய போகிறோம். இது டக்குன்னு ஈஸியாக செஞ்சிடலாம், ரொம்ப கஷ்டப்பட வேண்டியதில்லை. இந்த மொறுமொறுப்பான முறுக்கு வாயில் வச்ச உடனே நல்லா பல்லு இல்லாதவங்க கூட சாப்பிடலாம், அந்த அளவுக்கு கிறிஸ்பியாக இருக்கும். அதை எப்படி செய்யலான்ட்டு பார்க்கலாம். அதுக்கு நான் வந்து மொத்தம் நாலு கப்பு வந்து இட்லி அரிசி எடுத்திருக்கேன். இதை வந்து நல்லா அலச வேண்டியதில்லை, காய வைக்க வேண்டியதில்லை, சும்மா தொடச்சி எடுத்தாலே போதும் ஒரு துணியை வச்சு. நாலு கப்பு இட்லி அரிசிக்கு ஒன்றரை கப்பு வந்து பொட்டுக்கடலை எடுத்திருக்கேன். இதை மில்லில் கொடுத்து அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுவோம். இப்போ வந்து மாவு அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இந்த மாதிரி இருக்கணும், நல்லா நைஸாக அரைச்சிக்கிறணும். இந்த மாவு வந்து நான் வந்து இப்போ வந்து இந்த இருநூறு கிராம் படிக்கு நான் ரெண்டு படி எடுத்திருக்கேன். மொத்தம் நானூறு கிராம் மாவு எடுத்திருக்கேன். அதை வந்து இந்த தட்டில் போட்டுக்கிருவோம். சுவை ஃபேக்ட்ரி சேனலை முதல் முறையாக பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, ஃப்ரெண்ட்ஸுகளுக்கு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இப்போ ரெண்டு கப்பு வந்து மாவு எடுத்தாச்சு. அதுக்கு தேவையான அளவு அரை ஸ்பூன் வந்து உப்பு போட்டுக்கிருவோம். ஒரு முக்கால் ஸ்பூன் ஓமம், கால் ஸ்பூன் பெருங்காயத்தூள் போட்டுக்கிருவோம். ஒரு அரை ஸ்பூன் வந்து மிளகாய்த்தூள் போட்டுக்கிருவோம். ஒரு ஸ்பூன் வந்து நெய்யை வந்து நல்லா உருக்கி சூடாக ஊற்றிக்கிருவோம். ஊற்றிட்டு ஒரு கரண்டியை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிருவோம். ஏன்னா சூடாக இருக்கும், கை வச்சு தொட முடியாது. இப்போ வந்து தண்ணி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி இந்த மாவை வந்து நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கிருவோம். மாவு வந்து சப்பாத்தி மாவு பதத்துக்கு நல்லா பிசையணும். மாவு பிசைகிறதுல தான் இந்த முறுக்கு வந்து நல்லா சாஃப்டாக வர்றது இருக்குது. அதனால் மாவு வந்து நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கிறணும். கையை வச்சு இந்த மாதிரி பிசையணும். இந்த மாதிரி பிசைஞ்சு எடுக்கும்போது நம்மளுக்கே தெரியும், இந்த மாதிரி விரல் வச்சு ப்ரெஸ் பண்ணோம்னா உள்ளே அமுங்கணும். அந்த அளவுக்கு மாவு வந்து நல்லா இலக்கமாக இருக்கணும். இந்த சிலிண்டர் ஷேப்புக்கு நல்லா உருண்டை செஞ்சு எடுத்துக்கிடலாம். இப்போ சிலிண்டர் ஷேப்புக்கு இந்த மாதிரி தொட்டு பார்த்தோம்னா பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குது மாவு, இந்த மாதிரி இருக்கணும். இதை சிலிண்டர் ஷேப்புக்கு எல்லா மாவையும் திரட்டி வச்சுக்கிடலாம். இப்போ வந்து வச்சாச்சு. அடுத்து வந்து நம்ம வந்து ஒரு மூடி வச்சுக்கிருவோம் மாவு காயாமல் இருக்கிறதுக்கு. அடுத்து ஒரு முறுக்குழக்கில் வந்து மூணு ஓட்டை இருக்கிற அந்த அச்சை வந்து போட்டுக்கிருவோம். போட்டுவிட்டு இதை வந்து முறுக்குழக்கை வந்து நல்லா மூடிக்கிருவோம். மூடியை போட்டு மூடிட்டு இதில் வந்து எண்ணெய் வந்து உள்ளே விட்டுக்கிடலாம். எண்ணெய் நல்லா உள்ளே விட்டு தேய்க்கும் போது நம்மளுக்கு முறுக்கு மாவு பி பிழியும் போது ஒட்டாமல் நல்லா விழுகும். இப்போ வந்து பால் பால் கவரில் வந்து எண்ணெயை தேய்ச்சிக்கிருவோம். அப்போ தான் வந்து முறுக்கு நல்லா ஒட்டாமல் விழுகும். இப்போ வந்து இதுலேயும் மாவை வந்து போட்டுக்கிருவோம். முக்கால் அளவுக்கு போட்டால் போதும். அந்த உலக்கில் நிறைய போட்டோம்னா பிழிய முடியாது. இந்த முக்கால் அளவுக்கு போட்டுட்டு இப்போ வந்து நம்ம முறுக்கை இதில் பிழிஞ்சிக்கிருவோம். இந்த மாதிரி பிழியும் போது நம்மளுக்கு ஈஸியாக நல்லா விழுகும். எண்ணெய் தேய்க்கிறதுனால அந்த உலக்கில் ஈஸியாக விழுகும். ரெண்டாவது மாவும் நல்லா இலக்கமாக பிசையணும். இப்போ வந்து பிசைஞ்சாச்சு. இதே மாதிரி இன்னொரு முறுக்கையும் பிச இது அதே மாதிரி சுற்றிக்கிருவோம். இதே மாதிரி ஒரு நாலஞ்சு முறுக்கு சுற்றிட்டு நம்ம அப்புறமா பார்க்கலாம். இப்போ வந்து ரெண்டாவது முறுக்கும் சுற்றி எடுத்தாச்சு, இருக்கட்டும். அடுத்து வந்து கடாயில் வந்து எண்ணெய் காஞ்சிருச்சு, நல்லா எண்ணெய் விட்டு இப்போ வந்து ஒவ்வொரு முறுக்கையும் அதில் போட்டுக்கிடுவோம். போட்டுட்டு இதில் வந்து ஒரு நாலு வரைக்கும் போடலாம். போட்டாச்சு. இப்போ இது வந்து ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு நல்லா வேகிற வரைக்கும் அதை எடுக்கக்கூடாது. அதுக்கப்புறமா தான் இந்த மாதிரி பிரட்டி விடணும். முதைய பிரட்டி விட்டோம்னா முறுக்கு உடஞ்சிரும். இப்போ வந்து நல்லா பிரட்டி விட்டுறணும். எல்லா முறுக்கையும் பிரட்டி விட்டுட்டு திரும்பவும் நல்லா அந்த ஓசையெல்லாம் அடங்குற வரைக்கும் நல்லா வேக வைக்கணும். இப்போ வந்து நல்லா முறுக்கு வெந்துட்டு இருக்குது. இந்த மாதிரி ஓசையெல்லாம் அடங்கின பிறகு எண்ணெயை வடிச்சிட்டு நம்ம முறுக்கை தட்டில் எடுத்து போட்டுக்கிடலாம். முறுக்கு போட்ட உடனே ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு அதை தொடவே கூடாது. அப்போ தான் வந்து அது உடையாமல் நல்லா வெந்து வரும். இப்போ வந்து முறுக்கு எண்ணெயை நல்லா வடிச்சிட்டு இதை வந்து தட்டில் எடுத்து போட்டுக்கிடுவோம். இந்த முறுக்கு வந்து நம்ம குழந்தைகளுக்கு சாயங்கால நேரத்தில் ஸ்நாக்ஸ் வேணுமுன்னா மாவை வந்து டக்குன்னு அரைச்சி வச்சுக்கிட்டோம்னா ஈஸியாக செஞ்சிடலாம். புழுங்கலரிசியும் பொட்டுக்கடலையும் இருந்தாலே போதும். இந்த முறுக்கு டக்குன்னு ஈஸியாக ஸ்நாக்ஸ் செஞ்சிடலாம். ஒரு அரை மணி நேரம் செலவு பண்ணிங்கன்னா ஒரு இருபது முறுக்கு ரெடி ஆயிரும். இப்போ வந்து ஒரு பேஜ் ரெடி ஆயிடுச்சு. அடுத்த பேஜும் போட்டுக்கிடுவோம். இதே மாதிரி எல்லா முறுக்கையும் போட்டு நம்ம சுட்டு எடுத்துக்கிடுவோம். சுவை ஃபேக்ட்ரி சேனலை முதன் முறையாக பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அதே மாதிரி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே வரும். இப்போ வந்து பாருங்கள், முறுக்கு ரெண்டாவது பேஜும் எடுத்து பிரட்டி விட்டாச்சு. இந்த முறுக்கும் வெந்துருச்சு. இதையும் தட்டில் எல்லாம் போட்டுக்கிடுவோம். எல்லா முறுக்கும் இப்போ ரெடி ஆயிருச்சு. எனக்கு வந்து இன்றைக்கி வந்து ஒரு இருபது முறுக்கு வரைக்கும் எனக்கு கிடச்சது. இருநூறு கிராம் படிக்கு ரெண்டு படி போட்டேன். இது வந்து நம்ம எந்த கஷ்டமும் பட வேண்டியதில்லை. மாவு மட்டும் அரைச்சி வச்சுக்கிட்டோம்னா புழுங்கலரிசியும் பொட்டுக்கடலையும் டக்குன்னு ரெடி ஆயிரும். Thank you for வாட்சிங்.